வணக்கம். கப்பல் பறவை பற்றிய சில தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். கடல் பறவைகள் இனத்தைச் சேர்ந்தவைதான் இந்த கப்பல் பறவை. இவை கப்பல் கூளைக்கடா, கடற்கொள்ளை பறவை என்று அழைக்கப்படுகிறது. பார்ப்பதற்கு நீண்ட சிறகுகளையும் வாள்களையும் அலகுகளையும் கொண்டிருக்கும் இது மற்ற கடல் பறவைகளிலிருந்து வித்தியாசப்படுகிறது. இவை கடல் நீரை ஒட்டியே பறந்தபடி மீன்களை வேட்டையாடுகின்றன. ஆண் பறவைகள் பெண் பறவைகளிலிருந்து வித்தியாசப்பட்டு அதன் தொண்டை பகுதி இறகுகள் இல்லாமல் தோலால் ஆன பை போன்ற அமைப்பை கொண்டிருக்கிறது. இது இனப்பெருக்க காலத்தில் தனது துணையினை கவர பலூன் போல ஊதி பெருத்து காணப்படுகின்றது. இவை சிறகடிக்காமல் நீண்ட தூரம் பறக்கும். உணவு, தண்ணீர், ஓய்வு, தூக்கமின்றி தரையிறங்காமல் கடலை தாண்டி நானூறு கிலோமீட்டர் தூரம் வரை பறக்கும். அது மட்டுமின்றி வானில் விமானங்களில் செல்ல தடுமாறும் மேக கூட்டங்களுக்கிடையே பறந்து சென்று இறக்கையை விரித்து காற்றின் திசைக்கு ஏற்றவாறு மிதந்து பறக்கும் தன்மையும் கொண்டது. நன்றி.